அனைவருக்கும் வணக்கம். பதவிக்கு ஆசைப்பட்டு சொத்தையான குறுக்கு வழியில் சென்றால் மேலிருப்பவன் வித்தையான ஒரு வழியை நிச்சயம் ஏற்படுத்தி கலங்கடிக்க செய்வான் என்பதற்கு சசிகலாவே மிகச்சிறந்த உதாரணம். ஜெயலலிதா இறப்பை கணக்கில் கொள்ளாமல் அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகளை கவனித்தால் பதவி வெறியே மேலோங்கி இருக்கிறது. மன்னார்குடி கும்பலின் வானளாவிய அதிகாரத்தை முடக்க மத்திய அரசு எடுத்த ஆயுதம் கைது நடவடிக்கைகள். உண்மையான வழியில் நேர்மையாக சொத்து சேர்த்திருந்தால் யாருக்கும் அஞ்சாமல் துணிந்து நின்று எதிர்க்கலாம். இங்கே வந்தது எல்லாமே அடித்து பிடுங்கியது போல ஆதாரம் இல்லாமல் குவியல் குவியலாக குவிந்து கிடக்கிறது. விளைவு, மத்திய அரசை எதிர்க்க துணியாமல் கைது நடவடிக்கைக்கு ஆளாகி ஏதோ தியாகி சிறை செல்வதைப் போல பில்டப் கொடுத்து சிறையில் அண்டி கிடக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது சசிகலாவின் ஒட்டுமொத்த குடும்பத்தையே சிறையில் தள்ள பிளான் ரெடியாகி வருகிறது. பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள Sasikala அவரது அக்கா மகன்கள் Dinakaran, Sudhakaran, பாஸ்கரன், கணவர் Natarajan மீது எழும்பூர் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தொடர்ந்த அந்நிய செலாவணி மோசடி மற்றும் சொகுசு கார் இறக்குமதியில் வரி ஏய்ப்பு என 9 வழக்குகள் நடந்து வருகின்றன. ஏற்கனவே Dinakaran மீது அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் குற்றச்சாட்டு உள்ளது. தற்போது அந்த வழக்கு தொடர்பாக சசிகலாவின் கணவர் Natarajan, அக்கா மகன்கள் Dinakaran, Sudhakaran, பாஸ்கரன் ஆகியோர் நேரில் ஆஜராக வேண்டும் என எழும்பூர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. விரைவில் நல்லது நடக்கட்டும். நன்றி.